நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டான ஐடியாஸ் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம திருச்சி சைடில் வந்துட்டு ஃப்ளாட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளாட் வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் மதுரை சைடு இருக்கவங்களாம் நிறைய பேர் எனக்கு டிஎம் பண்ணியிருந்தாங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பிரதர் மதுரை சைடில் ஏதாவது ஃப்ளாட் இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நானும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிவா சார்ட்ட வந்து கேட்டிருந்தேன், சார் மதுரை சைடில் ஏதாவது வந்து சைட் ஓப்பன் பண்ணுறீங்களா, அப்படி ஓப்பன் பண்ணால் கண்டிப்பாக எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஏன்னா நிறையா பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நேயர்களோட வேண்டுதலுக்கு இணங்க நம்ம சிவா சார் வந்துட்டு மதுரை சைட்லேயுமே சைட் ஓப்பன் பண்ணிட்டாரு. ஸோ வந்து இது மதுரையிலேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது, என்னென்ன அம்யூனிட்டிஸ் இங்கே இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துட்டு சிவா சார்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சார் வணக்கம் சார்.
சார்.
ஃபஸ்ட்டு ரொம்ப thanks sir, Madurai சைடில் வந்து நீங்கள் சைட் ஓப்பன் பண்ணதுக்கு. எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க இந்த சைட்டில் வந்து ஓப்பன் பண்ணுங்க அப்படின்றதுக்கு. ஸோ ஓப்பன் பண்ணதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி சார். சார் இந்த சைட் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு?
இது பார்த்தீங்கன்னா நம்ம திருமங்கலம் டு ராஜபாளையம் ஹைவேல இந்த சைட் லொக்கேட் ஆயிருக்கு. ஏர்போர்ட்லேருந்து, மதுரை ஏர்போர்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ராவலில் இருக்குது. ஸோ இது எல்லா தரப்பு மக்களும் இந்த சைட் வாங்கலாம். ஏன்னா ஆன் என்ஹெச்சில் இருக்கிறனால எல்லா தரப்பு மக்களுக்கும் இதை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்லாயிருக்கும். வீடு கட்டுறதுக்கு, ஒரு பக்கத்தில் காலேஜஸ்லாம் இருக்கிறனால ஒரு மேன்ஷன் மாதிரி கட்டி ரெண்டலுக்கு விடலாம். ஸோ அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, நீங்கள் வீடு கட்டி நீங்கள் நாளைக்கு ரெண்டலுக்கு விட்டீங்க அப்படின்னாலும் நல்லாயிருக்கும்.
அதனால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டு பார்ட்டு.
ஸோ அதுதான் விஷயம்.
ஓ சூப்பர் சார். அதே மாதிரி காலேஜ்லாம் பக்கத்தில் இருக்குன்னு சொல்கிறீங்க, என்னென்ன காலேஜ் சார் இருக்குது?
பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மீனம்மாள் காலேஜ், நாகலட்சுமி காலேஜ், இந்த அது இல்லாமல் நமக்கு யூனிவர்சிட்டியே இருக்குது, கலசலிங்கம் யூனிவர்சிட்டியே இருக்குது.
ஆ ஓ யூனிவர்சிட்டியே பக்கத்தில் இருக்கா sir?
ஆமாம், பக்கத்தில் இருக்கனால இங்கே நிறைய அம்யூனிட்டிஸ்லாம் இங்கே இந்த ஏரியா சுற்றி வரப்போகுது.
Super sir, super sir. ஓ
ஸோ ஆல்ரெடி இங்கே நல்ல பீக்கான ஒரு ஊர் தான் இது.
அப்படி என்ன அம்யூனிட்டிஸ் எல்லாம் உள்ளே இருக்குது சார், அதை கொஞ்சம் சொல்லிடுங்க சார்.
நம்ம பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஆர்ச் போட்டிருக்கோம், இபி கனெக்ஷன் போட்டிருக்கோம், சோலார் ஆல்ரெடி இழுத்தாச்சு.
ம் ம்
ஒவ்வொரு பிளாட்டுக்கும் தனித்தனியாக செப்பரேட்டாக ஒரு பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம்.
ஒரு ஒரு பிளாட்டுக்கும் தனித்தனியாக பைப் லைனா சார்?
தனித்தனியாக பைப் லைன் கொடுத்துருக்கோம்.
Super sir. ஆ ம்
தண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வருது. நீங்கள் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். தண்ணி எவ்வளோ ஃப்ளோ, வாட்டர் லெவல் எவ்வளோ ஃப்ளோவாக வருதுன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆ இவ்வளோ ஃபோர்ஸாக வருது சார்.
இவ்வளோ ஃபோர்ஸாக வருது.
ஆ அது போர் போட்டாங்களா சார்?
இந்த ஏரியா தண்ணி நல்லா இருக்குது. ஆமாம், போர் போட்டு இதில் வந்து
அந்த வாட்டர் டேங்கில் போர் போட்டிருக்காங்க, அங்கேருந்து தான் தண்ணி வருதா?
ஆமாம் ஆமாம்
ஓ இப்போ அந்த வாட்டர் டேங்கு எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாமா சார்?
எல்லாமே, ஆமாம், எல்லா பைப் லைனுக்கும் அந்த ஒரே கனெக்ஷன் தான்.
ஓ வாட்டர் டேங்க் ஆ
வீடு கட்டுறவங்க தனியாக செப்பரேட்டாக வந்து போர் போட்டுப்பாங்க, அது இயற்கை.
போர் போட்டுருவாங்க. ஆ ம்
அது இல்லாமல் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இவ்வளோ அம்யூனிட்டிஸ் வந்து, அது இல்லாமல் தார் ரோடு கிடையாது, காங்கிரீட் ரோடு கொடுத்துருக்கோம். இது எல்லாமே காங்கிரீட் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 40 அடி, 33 அடி, 30 அடி, 24 அடி, இந்த 4 இதில் போட்டிருக்கோம்.
சார் காங்கிரீட் ரோடு எத்தனை அடி சார்? ஆ ஓ சார், அந்த வாட்டர் டேங்க் பக்கத்தில் இருக்கிறது பார்க்கு தானே சார்? அதுவும் இவங்க யூஸ் பண்ணுறது தானே?
பார்க்கு குழந்தைங்க விளையாடுற மாதிரி சூப்பராக பார்க் போட்டிருக்கோம்.
ஆ
எல்லாமே பார்க்கு, பூங்கா எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும்.
ஆ
கிட்டத்தட்ட 33,000 ஸ்கொயர் ஃபீட்டில் பார்க் போட்டிருக்கோம்.
33,000 square feet.
33,000 square feet.
Okay sir, okay sir.
So park போட்டிருக்கோம். ஸோ அதுவே ஒரு பெருசு தான்.
ம்
டோட்டலாக 238 பிளாட் போட்டிருக்கோம்.
சார் ஆல்ரெடி 2 ஃப்ளாட் வந்து புக் ஆயிருச்சுன்னு கேள்விப்பட்டேன். அது என்ஆர்ஐ கஸ்டமரா சார்?
ஆமாம் சார், என்ஆர்ஐ கஸ்டமர் தான். ஆக்சுவலி அவங்க ஃபாரினில் இருக்காங்க.
ஆ ஆ
அவங்க தான் நேட்டிவ் இங்கே லோக்கலில் எங்கேயோ விருதுநகரோ ஏதோ ராஜபாளையமோ ஏதோ சொன்னாங்க.
ஓ சூப்பர் சார். ஆ புக் பண்ணிட்டாங்க.
இப்போ பண்ணியிருக்காங்க, புக் பண்ணிட்டு போயிருக்காங்க. 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் ரெண்டும் சேர்த்த மாதிரி ஒரே கஸ்டமர் தான் எடுத்திருக்காங்க.
ஓகே சார். ஒரு 90% ஒர்க்கும் முடிஞ்சிருக்குமா சார்?
90% முடிஞ்சிருச்சு.
90% ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. அதுக்குள்ளே 2 ஃப்ளாட் வந்து புக் பண்ணிட்டாங்க. உங்களுக்கும் இந்த ஏரியாவில் ஃப்ளாட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தர்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்களே சார் இப்போ நீங்களே வந்து பிக்கப் பண்ணிடுவீங்க தானே சார்?
ஆமாம், சைட்டை பார்க்குற மாதிரி இருந்தால் பார்க்கணுன்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணிங்கன்னா நாங்கள் கார் அனுப்பிடுவோம்.
ஆ ஆ ம் ம்
நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேயே கார் அனுப்பிடுவோம். அங்கேருந்து சைட்டை வந்து பார்த்துட்டு கார் ஃப்ரீ தான். ஓகேனா நீங்கள் இங்கேயே அட்வான்ஸ் கொடுத்துடலாம்.
நான் வந்து ஃப்ளாட் வாங்குறேன், அட்வான்ஸ் கொடுத்துறேன். எத்தனை நாளில் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க?
இல்லை, நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணி நீங்கள் 30 நாளுக்குள்ளே நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா சில நாங்கள் ஆஃபர் பண்ணி தரேன்.
ஓ ஆஃபர்ஸு.
சில ஆஃபர்லாம் இருக்குது. ஆமாம், ஆஃபர்லாம் நிறையா இருக்குது, கிஃப்ட் ஐட்டம் நிறையா இருக்குது.
ஆ ஓகேங்க சார்.
இல்லை எனக்கு அந்த ஆஃபர் கிஃப்டெல்லாம் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னா 60 நாள் வரைக்கும் நம்ம டைம் கொடுப்போம். அது இல்லாமல் பேங்க் லோன் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
ஓ சரிங்க சார். சார் இப்போ பேங்க் லோன் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்களே எல்லா ப்ராசஸும் டாக்குமெண்ட் ப்ராசஸ்?
எல்லாமே பண்ணிவிடுவோம். கஸ்டமர் அலையவே தேவையில்லை, எல்லா ப்ராசஸும் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ ம் சார் இது அப்ரூவல்லாம்
DTCP RERA approved plot sir இது. நம்ம போடுற ஒவ்வொரு பிளாட்டுமே சரி டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு பிளாட்ஸ் தான்.
ஃப்ளாட்டு? ஆ ஆ ஓகே சார். அப்போ இப்போ நீங்கள் பத்திரம் போட போகிறோம். இப்போ நான் வந்து உங்களுக்கு அட்வான்ஸ் பே பண்ணிடுறேன். நான் ஒரு 60 நாளில் பத்திரம் போட்டுக்கிறேன், இல்லை 30 நாளில் பத்திரம் போட்டுக்கிறேன்னா 30 நாளில் ஆஃபரோட எனக்கு பத்திரம் போட்டு கொடுத்துருவீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
60 நாளில் போடுறேன் அப்படின்னா ஆஃபர் கிடையாது.
ஆமாம், ஆஃபர் வராது. லோன் ப்ராசஸ்க்காக நம்ம 40 நாள் 50 நாள் வரைக்கும் நம்ம டைம் தருவோம். சில விஷயங்கள்லாம்
ஓகே ஓகே சார். சார் இப்போ இந்த ஃப்ளாட்டு நாங்கள் உங்கள்கிட்ட வாங்கிட்டோம். எத்தனை வருஷம் வரைக்கும் நீங்கள் மெயின்டைன் பண்ணுவீங்க சார்?
3 வருஷத்துக்கு நாங்கள் தாங்க மெயின்டைன் பண்ணி கொடுப்போம்.
எல்லாமே மெயின்டைன் பண்ணுவீங்க.
ஆமாம், செக்யூரிட்டி 3 வருஷத்துக்கு செக்யூரிட்டி போட்டுருவோம். 3 வருஷத்துக்கு நாங்கள் தான் ஃபுல்லாக சைட்டை மெயின்டைன் பண்ணி கொடுப்போம்.
ஓ
சைட்டில் என்ன ஒரு இஷ்யூஸ் வந்தாலும், அது இல்லாமல் 3 வருஷம் கழிச்சு வீடுங்கள்லாம் வந்து ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி கொடுத்துட்டு நாங்கள் வெக்கேட் பண்ணிவிடுவோம்.
ம் ஆல்ரெடி நம்ம திருச்சியில் வந்து ஃப்ளாட் வந்து சாரோட இது பண்ணியிருந்தோம். ஸோ அதுலேயே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா பேர் வீடு வாங்கியிருந்தாங்க. சாரோட கோஆப்ரேஷன் ரொம்ப சூப்பராக இருந்தது, கம்யூனிகேஷன் ரொம்ப நல்லா இருந்தது, அருமையாக பண்ணி கொடுத்தாங்க. சாரே வந்து டாக்குமெண்ட் ப்ராசஸ் எல்லாமே, இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருப்பீங்க, உங்களால் டாக்குமெண்ட் ப்ராசஸ் பண்ண முடியாது. அங்கே இருந்துக்கிட்டு எங்கள் அம்மாவுக்கு தான் தெரியும், என் ஒய்ஃப் தான் இருக்காங்க, எங்கள் அம்மா தான் இருக்காங்க, லேடிஸ் தான் இருக்காங்க, அவங்களால அலைய முடியாது அப்படின்னா நீங்கள் கவலையே பட தேவையில்ல. ஜஸ்ட்டு ஃபோன் கால் மட்டும் சார்கிட்ட பேசுனீங்கன்னா போதும், சாரே எல்லா ஒர்க்கையும் உங்களுக்கு முடிச்சு கொடுத்து நீங்கள் ஜஸ்ட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிட்டு இந்த இடத்த உங்கள் பேரில் பதிகிறதுக்கு கையெழுத்து போடால் மட்டும் போதும். மற்றபடி வந்து வேறு எதுக்குமே உங்களை சார் அலைய விட மாட்டார், அதுக்கு நான் கேரண்டி தருவேன். அதே மாதிரி இதுவும் என்னோட ஃபாலோவர் சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டிப்பாக ஃபோன் பண்ணுவாங்க, நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அதே மாதிரி மற்றவங்களோட என்னோட ஃபாலோவர்ஸு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆஃபர்ஸ் கொடுங்க.
இல்லை, உங்கள் சேனல்ல இருந்து யார் கால் பண்ணிட்டு வந்தாலும் நான் கன்ஃபார்ம்டாக நான் என்னால் என்ன ஆஃபர் பண்ண முடியுமோ நான் பண்ணி கொடுத்துருவேன். நான் கண்டிப்பாக நான் பண்ணி கொடுத்துறேன், உறுதியாக பண்ணி கொடுக்குறேன்.
கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பண்ணி கொடுங்க சார். Okay sir. சார் ஃபைனலாக வந்து ப்ரைஸ் டீட்டெயில் சொல்லுங்கள், எல்லாரும் அதுக்கு தான் ஆர்வமாக எதிர்பார்ப்பாங்க.
நம்மக்கிட்ட 6 லட்ச ரூபாயிலேருந்தே உங்களுக்கு பிளாட் இருக்குது. இந்த ஆன் என்ஹெச்சில் 6 லட்ச ரூபாய்க்கு எங்கேயுமே பிளாட் கிடையாது.
ம் ம்
நீங்கள் தாராளமாக வந்து சைட்டை பாருங்கள்.
ம்
6 லட்ச ரூபாய்க்கு இதே மாதிரி ஒரு அம்யூனிட்டிஸோட வேறு யாராவது கொடுத்தாங்கன்னா
லைஃப் டைம் செட்டில் பண்ணுறேன்.
அதெல்லாம் வேண்டாம். அது இதை வந்து இந்த சைட்டை வந்து பாருங்கள். 6 லட்ச ரூபாய்க்கு இதே மாதிரி ஆன் என்ஹெச்சில் இவ்வளோ அம்யூனிட்டிஸோட வேறு யாராவது சைட்டு கொடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள்.
ஸோ நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இது வந்து 4வது டைமாக நம்ம வந்து சாருக்காக வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். 4வது டைம் நம்ம வர்றதுக்கு மெயினான ரீசன் என்ன அப்படின்னா, பெஸ்ட்டாக வந்து சார் பண்ணி கொடுப்பாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சில ஏஜென்சியோ இல்லை புரோக்கரோ இருப்பாங்க. சாரே சொல்லுவார், புரோக்கர்கிட்ட போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சாரே சொல்லுவார்.
குறிப்பாக ஒரே ஒரு விஷயம், இது வந்து எங்கள் கம்பெனி ப்ராடக்ட் அப்படிங்கிறனால இதில் ப்ரோக்கரேஜ்லாம் கிடையாதுங்க.
ம்
ஸோ யாரும் யாருக்கும் கால் பண்ணி யாரும் ஏமாந்துட வேண்டாம்.
ம்
கீழே உள்ள டிஸ்பிளேக்கு மட்டும் இந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். நான் வந்து சைட்டை அழைச்சிட்டு போய் நானும் என் டீமோ கூப்பிட்டு போய் காட்டுவாங்க. உங்களுக்கு காட்டிட்டு எல்லா அம்யூனிட்டிஸ் என்னென்ன என்ன இருக்குது, என்னென்ன ஆஃபர் இருக்குது, எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்கிறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் தாராளமாக பண்ணிக்கலாம்.
சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரோக்கர்கிட்டலாம் போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. சாரே வந்துட்டு இடத்த நேரடியாக கொண்டு வந்து காமிச்சு இந்த இடம் பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். இப்போ நீங்கள் வந்து வரணும், என்கிட்ட டிரான்ஸ்போர்ட் இல்லை அப்படின்னா சாரே கார் வச்சு அரேஞ்ச் பண்ணி உங்களை கூப்பிட்டு வருவாங்க. அதுக்கெலாம் எதுவும் சார்ஜ் பண்ண மாட்டாங்க. ஸோ காரில் கூப்பிட்டு வந்துட்டாங்க, அதுக்காக நம்ம இடம் வாங்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் இடத்த பாருங்கள், உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்குங்க, இல்லைன்னா தேவையில்லை.
ஷூட்.
பிடிக்கல அப்படின்னா நீங்கள் தேவையில்லை, நீங்கள் பே பண்ணவும் தேவையில்லை. அந்த டாக்ஸிக்கோ காருக்கோ நீங்கள் பே பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடம் பிடிக்கும். நீ வேறு யாராவது இந்த மாதிரி இடத்த காமிச்சோ இல்லை இந்த வீடியோவை காமிச்சோ வந்து உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்னா தயவுசெய்து ஏமாத்துறாதீங்க. அந்த மாதிரிலாம் ப்ரோக்கர்கிட்ட போனீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரோக்கரேஜ் வந்து அந்த கமிஷனே ஒரு அமௌண்ட் வந்துடும். ஸோ அந்த மாதிரி பே பண்ணுற மாதிரி வந்துடும். ஸோ அவங்கள்ட்ட வாங்காதீங்க. சார்கிட்ட வாங்குனீங்க அப்படின்னா ப்ரோக்கரேஜே கிடையாது. டிஸ்பிளே தர நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். இடத்தோட ரேட் என்னமோ அது மட்டும்தான் வந்து ரேட்டு. ஸோ சாருக்கிட்ட மட்டும் நீங்கள் கால் பண்ணி இடத்த வாங்குங்க, லைஃப்பில் செட்டில் ஆகுங்க. வேறு ஏதாவது நம்ம ஃபாலோவர்ஸுக்கு சொல்ல விரும்புகிறீங்களா சார்?
இப்போ ஒரு இடம் ஒரு சொத்து வாங்குறீங்கன்னா குறிப்பாக ஒரு சில விஷயங்கள் பார்க்கணும். அது 2-3 இடத்துல நான் சொல்லியிருப்பேன். மண், தண்ணி மெயினாக இந்த ஒரு விஷயம்தான். ஸோ இந்த இடத்துல மண் ப்ளஸ் தண்ணி ரெண்டுமே நல்லா இருக்குது, வந்து பாருங்கள். ஏன்னா நீங்கள் வீடு கட்டுற போது அந்த பேஸ்மெண்ட் எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா மண் தான் மெயினாக. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் இது பண்ணுங்க.
சரி, இப்போ வந்து பார்க்குறாங்க, இடத்த புக் பண்ணிடுறாங்க. அவங்க இதில் வந்து எந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் எடுக்கலாம் சார்?
அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதான் சொல்கிறேன், பக்கத்தில் நிறைய காலேஜஸ் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது.
அதனால்
ஸோ நீங்கள் இப்போ ஒரு வீடு கட்டியோ இல்லை மேன்ஷன் மாதிரி கட்டி, சர்வீஸ் மேன்ஷன் மாதிரி கட்டி நீங்கள் தாராளமாக வாடகைக்கு விடலாம்.
வாடகைக்கு விடலாம், அதில் நல்ல ரிட்டர்ன்ஸ்.
ஸோ நல்ல லாபம்.
எதுவுமே பண்ணாமல் போட்டு வச்சுருந்தாலும் பின்னாடி சேல்ஸ் பண்ணால் வேல்யூ
ஆமாம், இப்போ ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ ஒரு 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் இப்போ நிறைய லேண்டுங்க நிறையா இருக்காது.
குரோரில் போக வாய்ப்பு இருக்குது. ஆமாம் சார்,
அடுக்குமாடி குடியிருப்புகள் மாதிரி ஜாஸ்தி ஆகிடும், லேண்டே இருக்காது நிறைய இடங்கள்ல.
ஆமாம். ஆ ம் ம்
ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் அப்போ அந்த நேரத்தில் யோசிப்பாங்க, ஐயோ அப்போ நான் வாங்கி போட்டிருக்கலாமே, இந்த பட்ஜெட் அப்போ இல்லாமல் போச்சே, அப்போ என்னால் 5 வருஷம் கழிச்செல்லாம் இதோட ரேட் இன்னும் ஏறிடும், அப்போ இந்த ரேட் இருக்காது.
ம் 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 ஆமாம், கண்டிப்பாக குரோரில் போக வாய்ப்பு இருக்குது.
ஸோ அப்போ எல்லாருமே யோசிப்பாங்க, நம்ம அப்போவே வாங்கி போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, சார் சொன்ன மாதிரி இதில் வந்துட்டு நீங்கள் இந்த இடத்த வந்து சும்மாவே வாங்கி போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் 6 லட்சம் அப்படின்றது ஃபாரினில் வேலை செய்கிறவங்களுக்கு பெரிய அமௌண்ட் கிடையாது. லோக்கலில் வேலை செய்கிறவங்களுக்கும் பெரிய அமௌண்ட் கிடையாது. அதாவது நீங்கள் வீடு கட்டணுன்னா தான் லோன் தருவாங்க அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் வந்து இடமா வாங்கி போடுறதுக்கும் லோன் அதுவும் சாரே அரேஞ்ச் பண்ணி தராரு. ஸோ அப்படி நீங்கள் அப்படி வாங்கி கூட நீங்கள் லோனு கூட இடமா வாங்கி போடலாம்.
கொஞ்சம் கழிச்சு நீங்கள் வீடு எதுவும் கட்டாமல் கொஞ்ச நாள் கழிச்சு நீங்கள் அந்த இடத்த விற்கிறீங்க அப்படின்னாவே க்ரோரில் தான் போகும் கண்டிப்பாக. அப்படி இல்லை நான் வந்து ஒரு வீடு கட்டுறேன், இங்கே வந்து ஸ்டே பண்ணுறேன் அப்படின்னாலும் அதுக்கு எல்லா ஸ்பெஷாலிட்டிஸுமே இங்கே இருக்குது. 3 வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு செக்யூரிட்டியிலேருந்து எல்லா சர்வீஸுமே இவங்க பண்ணி கொடுத்துட்றாங்க. ஃபுல்லாகவே வந்து இது கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்குது. ஸோ உள்ளர வந்து ரொம்ப சேஃப் தான், எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜு இதெல்லாம் இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து இடம் வீடு வந்து வாடகைக்கு தேடுவாங்க. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து தங்குறதுக்கு வெளியில் வந்து மேன்ஷன்லாம் தேடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி நீங்கள் கட்டி வாடகைக்கு விட்டீங்க அப்படின்னாலும் நல்ல ப்ராஃபிட். இப்போ நீங்கள் கட்டி வாடகைக்கெலாம் விடுறீங்க, ரெண்டல் வருது அப்படின்னா அதை வச்சு நீங்கள் லோன் போட்டு இங்கே இடம் வாங்குனீங்க அப்படின்னா அந்த லோனை வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா சார், நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கீங்க? வருஷம் கம்பெனி.
நம்ம கம்பெனி வந்து 15 வருஷமாக இருக்குது. நான் அதில் ஜாயின் பண்ணி 4 வருஷம் ஆகுதுங்க.
Okay sir.
So 400 project பண்ணிகிட்டு இருக்கோம்.
400 ப்ராஜெக்ட் தமிழ்நாடு ஃபுல்லாக.
400 ப்ராஜெக்ட் இந்த எட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக 8 பிரான்ச்சஸில் 400 ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ
இந்த மாதிரி பெரிய கம்பெனியில் நீங்கள் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டாக்குமெண்ட்ஸும் ப்ராப்பராக இருக்கும், சர்வீஸும் கரெக்டாக இருக்கும். ஸோ சும்மா ஒரு சாதாரணமாக லோக்கல் ப்ரோக்கர்ட்டெல்லாம் போய் ஏமாந்துடாதீங்க. சில பேர்லாம் வந்து டிடிசி அப்ரூவல் இல்லாமல், ரெரா அப்ரூவல் இல்லாமல் விற்பாங்க. அதில் வீடே கட்ட முடியாதுன்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் தான் தெரியும். பத்திரத்தில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் டிடிசி ரெரா அப்ரூவலோட ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸோட இவங்க வந்து இதை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ சார்கிட்ட வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற அமௌண்ட்டை எதுக்காக வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் அது நமக்கு உதவணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அதை விட்டுட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை எடுக்க முடியுமோ எடுக்க முடியாதோன்னு பயந்துக்கிட்டு இருக்கிறது இல்லாமல் சார்ட்டெல்லாம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் 200% பார்த்தீங்கன்னா சேஃபு, உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. எல்லாத்தையுமே சாரே செட்டில் பண்ணி கொடுத்துருவாரு. நம்ம வந்து கிட்டத்தட்ட பேங்க்கில் போட்டுற மாதிரி நம்ம இருக்கலாம். ஆனால் பேங்க்கில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரொம்ப லோ, ரிட்டர்ன்ஸ் ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி இடத்துல போடுறப்ப அதோட வேல்யூ வந்து நம்மளால் கெஸ் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், லாஸ் ஆக வாய்ப்பே இல்லை. ஸோ டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இமீடியட்டாக உங்கள் ஃப்ளாட்டை புக் பண்ணுங்கள். சார் எங்களுக்காக நேரம் ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி சார். எல்லா டீட்டெயில்ஸும் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க, ரொம்ப நன்றி சார்.
thank you thank you thank you thank you.
Thank you sir.